இவர் தான் வேதாந்த். ஐபிஎஸ் ட்ரைனிங்கில் கோல்டு மெடல் வாங்கியிருக்காரு. மங்களூர் ஏரியாவுக்கு அசிஸ்டன்ட் கமிஷனராக வர்றாரு. தப்பு செய்கிற சமூக விரோதிகளை அடியில் வெளுத்து ஜெயிலில் போடுறாரு. எல்லா டிவி பத்திரிகையிலையும் வேதாந்த் ஐபிஎஸை பற்றி பெருமையாக எழுதுகிறாங்க. இந்த பக்கம் வில்லன் ராணா சின்ன வயசில் ஜெயில் வார்டனை உயிரோடு எரிச்சிட்டு தப்பிச்சு வந்து பெரிய ரவுடி ஆகிட்டான். அரசியல் செல்வாக்கு, ஆள் பலம், பண பலம் எல்லாம் வச்சுக்கிட்டு இந்தியா முழுக்க ஒரு படு பயங்கரமான தொழில் செய்கிறான். அது என்னென்னா, சின்ன பசங்களை கடத்தி அவங்களோட கிட்னி, இதயம், கண்ணுன்னு உடல் உறுப்புகளை எடுத்து வயசான பணக்காரங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணி அதை மாற்றி வச்சுருவான். இப்படி பண்ணி பண்ணியே கோடி கோடியாக சம்பாதிச்சிட்டு இருக்கான். இவங்க ரெண்டு பேருக்கும் எப்படி மோதல் வருது, அப்புறம் என்ன ஆகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Tamil sorgam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். வேதாந்த் ஏரியாவில் சில ரவுடிங்க ஒரு பொண்ணை கடத்திட்டு போயிடுறாங்க. பொண்ணோட அம்மா கம்ப்ளைண்ட் கொடுக்க வேதாந்த் விசாரணை ஆரம்பிக்கிறாரு. பூஜாரி அப்படிங்கிற ஒரு தாதாவோட ஏரியாவில் தான் அந்த பொண்ணை கடத்தி வச்சிருக்கிறதா பிடிப்பட்ட ஒருத்தன் வாக்குமூலம் கொடுக்குறான். பூஜாரியோட ஏரியாவுக்குள்ளே போனால் அங்கே இருக்கிற ரவுடிங்க போலீஸ் மேலேயே அட்டாக் பண்ணுறாங்க. என்னோட ஏரியாவுக்குள்ளே வர்ற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் வந்துருச்சாடா அப்படின்ட்டு போலீஸ் டீமையே மிரட்டுற பூஜாரியை அடித்து துவைச்சி உள்ளே போடுறாரு வேதாந்த். போலீஸ் கமிஷனர் வேதாந்தை கூப்பிட்டு, நமக்குன்னு ஒரு சிஸ்டம் இருக்குது, நம்ம இஷ்டத்துக்கு எல்லாரையும் பிடிச்சி உள்ளே போட்டுற முடியாது, மேலெடுத்த உத்தரவு, அந்த பூஜாரியை ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. இவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து இந்த வேலைக்கு வந்ததே கெட்டவங்க கிட்டேருந்து நல்லவங்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். ஆனால் அதையே இப்போ செய்ய முடியலையே அப்படிங்கிற வேதனையில் சரக்கடிச்சிட்டு தட்டு தடுமாறி ஸ்டேஷனுக்கு வர்றாரு வேதாந்த். கடத்தப்பட்ட பொண்ணு ரவுடிங்க கிட்டேருந்து தப்பிச்சு ஓடி வந்துருச்சு. ஆனால் அந்த ரவுடிகளால் பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டு உடம்பெல்லாம் காயத்தோடு வந்திருக்கு. அந்த பொண்ணோட அம்மா ஸ்டேஷனுக்கு வந்து எல்லாரையும் திட்டுது. அநியாயமாக என் பொண்ணு வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டீங்களே, அவளை கடத்தின உடனே காப்பாற்றிருந்தா இந்த நிலைமை ஏற்பட்டிருக்குமா, இவளோட எதிர்காலம் என்னாகும் அப்படின்னு சொல்லி அழுது புலம்புறாங்க. அதுக்குள்ளே அந்த பொண்ணு போலீஸ் ஜீப்புக்கு ஊற்ற வச்சிருந்த பெட்ரோல் எடுத்து தான் மேலே ஊற்றிக்கிட்டு தீயை கொளுத்திடுது. காப்பாற்ற எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் தீயில கருகி அந்த பொண்ணு இறந்து போகுது. இந்த சம்பவம் வேதாந்த் மனசை இன்னும் அதிகமாக பாதிக்குது. அன்றைக்கி நைட்டே முகத்தில் மாஸ்க் போட்டுக்கிட்டு அந்த ரவுடிங்களோட இடத்துக்கு போகிற வேதாந்த் அத்தனை பேரையும் கண்ட துண்டமாக வெட்டி கொல்றாரு. அத்தனை பேரையும் வெட்டி வீசினதில் எது யாரோட கை எது யாரோட கால்னே தெரியல. மொத்த வெறியையும் தீர்த்துக்கிறாரு. நாடே பரபரப்பாகுது. இவரே ஒரு டீமோட போய் விசாரணை பண்ணுறாரு. அப்போது டீ கடைக்கார சின்ன பையன் மாஸ்க் போட்டிருந்த வேதாந்தை பார்த்துருக்கான். போலீஸ் அவங்கிட்ட எத்தனை பேர் வந்தாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்க, ஒரே ஒருத்தன் தான் சார் வந்தான் அப்படின்னு சின்ன பையன் சொன்னோடனே போலீஸ் டீம் ஷாக் ஆகுது. ஒரே ஒருத்தன் இத்தனை பேரை கொன்றிருக்கானா, அவன் பார்க்க எப்படி இருந்தான் அப்படின்னு கேட்க பகீரா அப்படின்னு சொல்கிறான் சின்ன பையன். வேதாந்த் போட்டிருந்த மாஸ்கில் பகீராங்கிற ஒரு கார்ட்டூன் கேரக்டர் இருக்கும். அதாவது ஒரு கருப்பு புலி. அதை பார்த்துட்டு தான் பகீரான்னு சொல்கிறான். அது மீடியாவில் வந்து யார் இந்த பகீரான்னு பரபரப்பாகுது. நேர்மையாக இருந்த வேதாந்த் இப்போ லஞ்சம் வாங்க ஆரம்பிக்கிறாரு. யார் யாரெல்லாம் பகலில் லஞ்சம் கொடுக்குறாங்களோ அவங்க டீட்டெயில்ஸ்லாம் வாங்கிக்கிட்டு நைட்டு பகீராவாக போய் அவனுங்களை சம்காரம் பண்ணுறாரு. ஒருத்தன் ஒரு பொண்ணு தன்னை லவ் பண்ணலன்னு சொல்லி ஆசிட் ஊற்றிடுறான். சட்டத்திலேருந்து தப்பிச்சுக்கிறதுக்காக வேதாந்துக்கிட்ட லஞ்சம் கொடுக்குறான். அன்றைக்கி நைட்டே பகீராவாக போய் அவன் மூஞ்சில் ஆசிட் ஊற்றுறாரு பகீரா. இப்படி பகலில் லஞ்சம் வாங்குற போலீஸாகவும் நைட்டு கெட்டவங்களை போட்டு தள்ளுற கொலைகாரனாகவும் வலம் வர்றாரு நம்ம வேதாந்த். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு ரிப்போர்ட்டரை போட்டு தள்ளுறான் பூஜாரி. அவனையும் அவனுக்கு ஹெல்ப் பண்ணுற இன்ஸ்பெக்டரையும் போட்டு தள்ளுறாரு பகீரா. பகீரா யாருன்னு போலீஸால் கண்டுபிடிக்க முடியாததால் கேஸு சிபிஐக்கு மாற்றப்படுது. சிபிஐ ஆஃபீஸர் பிரகாஷ் ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி விசாரணை ஆரம்பிக்கிறாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ராணா 80 பேரை உடனே கடத்தி தரணும் அப்படின்ட்டு கோட்டியாங்கிட்ட கேட்குறான். கோட்டியானும் தன்னோட அடியாட்கள் மூலமாக 80 பேரை கடத்திடுறான். 80 பேர் ஒரே நாளில் காணாமல் போனதால் ஸ்டேஷனே பரபரப்பாகுது. இவ்வளவு துணிச்சலான செயலை இந்த ஏரியாவில் செய்கிறதுக்கு கோட்டியானை விட்டால் வேறு ஆளே இல்லை, அவன் தான் இதை செஞ்சிருக்கணும்னு சொல்லிட்டு கோட்டியானோட இடத்துக்குள்ள நுழையிறாரு பகீரா. ஒரு கண்டெய்னரில் கடத்தப்பட்டவங்கெல்லாம் அடைக்கப்பட்டிருக்காங்க. காப்பாற்ற ட்ரை பண்ணுறாரு. ஆனால் AK-47 துப்பாக்கியால் எதிரிகள் சுட்டுத்தள்ள தப்பிக்கிறத தவிர வேறு வழி இல்லாமல் தண்ணியில் குதித்து தப்பிச்சிடறாரு பகீரா. பகீராவை தப்பிக்க விட்டதால் ராணா எப்படியும் தன் கொடூரமாக கொன்னுருவான்னு பயந்து போன கோட்டியான் வீட்டுக்குள்ளே வந்த பகீரா கிட்ட ராணாவை பற்றி சொல்லிட்டு தன்னை தானே சுட்டுக்கிட்டு செத்து போயிடுறான். ராணாவை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு பகீரா. ராணா சட்டவிரோதமாக நடத்துகிற ஆப்ரேஷன் தியேட்டர்களை கண்டுபிடிச்சி பாம் வச்சு தகர்த்து எறிகிறாரு. அவனோட ஆட்களையும் சுட்டு கொல்றாரு. மாட்டிக்கிட்ட அப்பாவிகளையும் காப்பாற்றுறாரு. விஷயம் தெரிஞ்சு அங்கே வர்ற பிரகாஷ் சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சு பகீராவோட நடவடிக்கையெல்லாம் வாட்ச் பண்ணுறாரு. அதில் பகீரா சண்டை போடுற ஸ்டைலை பார்க்கும்போது ஆர்மிலேயோ இல்லை போலீஸ் அகாடமிலேயோ பகீரா ட்ரைனிங் எடுத்துருக்கணும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாரு. பகீரா போலீஸாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு பகீராவால் கொல்லப்பட்ட கிரிமினல்ஸ் மேலே எந்தெந்த ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பதிவாயிருக்கு அப்படின்னு தேடுறாரு. அப்போ தான் வேதாந்தோட போலீஸ் ஸ்டேஷனில் தான் எல்லா கம்ப்ளைண்ட்டும் பதிவாயிருக்கு. ஆனாலும் வேதாந்த் லஞ்சம் வாங்குகிற போலீஸுங்கிறதால அவர் மேலே சந்தேகம் வரல. மற்ற போலீஸ்காரங்களை பற்றி விசாரிக்கிறாரு. அப்போ தான் அந்த ஸ்டேஷன் கான்ஸ்டபிள் ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. வேதாந்த் சார் டியூட்டியில் ஜாயின் பண்ண புதுசில் நல்லா தான் இருந்தார். கிரிமினல்ஸ் எல்லாம் பிடிச்சி சுழுக்கெடுத்து ஜெயிலில் போட்டிருந்தார். ஆனால் ஒரு பொண்ணு கடத்தப்பட்ட கேஸில் கமிஷனர் வேதாந்தை பிடிச்சி வார்ன் பண்ணிட்டாரு. அப்புறம்தான் மாறிட்டார் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பொண்ணு தீக்குளிச்சு இறந்த அன்னைக்கு நைட்டு தான் முதன் முதலாக பகீரா 18 பேரை வெட்டி கொண்டு இருக்கான். ஸோ வேதாந்த் தான் பகீரா அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாரு பிரகாஷ். வேதாந்த் போலீஸ் ட்ரைனிங்கில் எடுத்த வீடியோவையும் ராணாவோட ஆட்கள் கூட சண்டை போடும்போது எடுத்த வீடியோவையும் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது அது 100% கன்ஃபார்மாக மாறுது. பிரகாஷ் டீமில் இருக்கிற ஒரு ஆஃபீஸர் ராணாவோட அல்லக்கை, ஒரு கருப்பு ஆடு. அதனால் அவன் நைஸாக அசிஸ்டன்ட் கமிஷனர் வேதாந்த் தான் பகீரா அப்படிங்கிறத ராணா கிட்ட போட்டு கொடுத்துட்றான். உடனே ராணா பகீராவை போட்டு தள்ள ஒரு ஸ்கெட்ச் போடுறான். பகீராவுக்கு ஃபோன் பண்ணி ஒரு இடத்துல 100 பேரை கடத்தி அடைச்சி வச்சிருக்கிறதாகவும் முடிஞ்சால் அவங்கள காப்பாற்றி பாருடா அப்படின்னு சவால் விடுறான். பகீராவும் அங்கே வேகமாக போக ராணா ஏகப்பட்ட ரவுடிகளை துப்பாக்கியோடு அங்கே இறக்கி வச்சுருக்கான். அவனுங்களுக்கும் பகீராவுக்கும் பயங்கரமான சண்டை நடக்குது. சமூக விரோதிகள்கிட்டேருந்து வாங்கின லஞ்ச பணத்தை எல்லாம் வெப்பன்ஸாக வாங்கி குமிச்சு வச்சிருக்காரு பகீரா. அதனால் எல்லாரையுமே சுட்டு தள்ளுறாரு. எப்படியும் பகீரா தான் ஜெயிப்பான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிற ராணாவோட ரைட் ஹேண்டு கடத்தப்பட்டு அடைச்சி வச்சிருக்கிற ஆட்கள் இருக்கிற கண்டெய்னரை தண்ணியில் தள்ள ட்ரை பண்ணுறான். அவனை சுட்டு கொன்னுட்டு அந்த கண்டெய்னர் தண்ணியில் முங்காமல் இருக்கிறதுக்காக ஒரு ரோப் மூலமாக அதை கட்டி தாங்கி பிடிக்கிறாரு பகீரா. பகீராவோட ஃபோன் நம்பரை ட்ரேஸ் பண்ணி சிபிஐ அங்கே வந்துடுறாங்க. பகீராவை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. மாஸ்கை கலட்ட வேண்டாம், உலகத்துக்கு இவன் யாருன்னே தெரியாமலே சாகட்டும் அப்படின்னு சொல்கிறாரு பிரகாஷ். அப்போது பகீராவால் காப்பாற்றப்பட்ட ஒரு சின்ன பொண்ணு நம்மளை காப்பாற்றினதுக்காக இவரை கொல்ல போகிறாங்களாமா அப்படின்னு அப்பாவியாக அவங்க அம்மாட்ட கேட்குது. இதை கேட்டு சிபிஐ ஆஃபீஸர்லாம் ஒரு நிமிஷம் ஸ்டக் ஆயிடுறாங்க. பகீராவை ஒரு வேனில் ஏற்றி காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு ஆஃபீஸர், வேணாம் சார், பகீரா மக்களுக்கு எந்த தொல்லையும் கொடுக்கல, கிரிமினல்ஸை தான் கொன்று இருக்கான், நாம் செய்ய வேண்டிய வேலையை தான் அவன் செஞ்சுருக்கான், ப்ளீஸ் அவனை விட்டுறலாம் அப்படின்னு சொல்ல ராணாவோட கைக்கூலி ஆஃபீஸர் வாயை மூடு, இவனை கொல்றதான் சரின்னு சொல்லிட்டு வேனை நிறுத்த சொல்கிறான். பகீராவை கீழே இறக்கி ஷூட் பண்ண போகிறான். அப்போது அவனை யாரோ சுடுறாங்க. அவன் சுருண்டு விழுந்து செத்து போகிறான். யார் சுட்டதுன்னு பார்த்தா சிபிஐ டீமில் இருக்கிற ஒருத்தர் தான். பிரகாஷ் தான் ஃபோன் பண்ணி அந்த கருப்பு ஆட்டை சுட்டு கொல்ல சொல்லியிருக்காரு. பகீரா கிட்டேயும் ஃபோனில் பேசுகிறாரு. ராணா ஒரு ட்ரெயினில் ராமேஸ்வரத்துக்கு 2000 பேரை கடத்திட்டு போகிறான். அவனுக்கு ஒரு மத்திய மந்திரி சப்போர்ட் இருக்கிறதால என்னால் எதுவுமே செய்ய முடியல, ஆனால் உன்னால் முடியும், நீ போய் காப்பாற்றுன்னு சொல்ல பகீரா கிளம்பி போய் ட்ரெயினை பிடிக்க பயங்கரமான சண்டை நடக்குது. அடியாட்களையும் கொன்னுட்டு ராணாவையும் சம்காரம் பண்ணுறாரு பகீரா. 2000 பேரும் காப்பாற்றப்பட்டு வீட்டுக்கு அனுப்பப்படுறாங்க. பத்திரிக்கைக்காரங்க உங்களை யார் காப்பாற்றுனதுன்னு கேட்க அந்த கடவுள் தான் காப்பாற்றினாருன்னு சொல்கிறாங்க. பகீராவை அவங்க கடவுளாக பார்த்துருக்காங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கையே அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கிற சமயத்தில் பகீரா வந்து காப்பாற்றியாச்சு. இப்போது அந்த மத்திய மந்திரியை கொல்றதுக்காக கிளம்பி போயிட்டுருக்காரு பகீரா. 2024 கன்னட மொழியில் வெளியான பகீரா படத்தோட கதையைத்தான் நாம் இப்போ பார்த்தோம். இது தமிழ் டப்பிங்லேயும் இருக்குது, விருப்பப்பட்டால் பாருங்கள். நமது வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற கதைகளை தொடர்ந்து கேட்க நமது Tamil sorgamத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திக்கலாம் நண்பர்களே.